இப்போ நம்ம நாட்டுக்கோழி செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி செய்கிறதுக்காக நம்ம நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிராய்லர் கோழினா நம்ம எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழி அப்படின்றதுனால நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சீரகம் போட்டுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கலாம். கோழின்றதுனால நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சின்ன வெங்காயம் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இன்றைக்கி அம்மாவோட சமையல் தான். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா தான் சமைக்கிறாங்க. கிராம்பு, பட்டை இதையும் போட்டுக்கலாம். நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். எண்ணெய் கம்மியாக தான் அம்மா ஊற்றிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து வெங்காயத்தில் நல்லா வணங்கி வர அளவுக்கு நம்ம தாராளமாக நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா வணங்கி வருது. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் நல்லா நம்ம கிண்டிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வந்துருச்சு. இனிமேல் தக்காளியை போட்டுக்கலாம். அடுத்ததாக தக்காளியை போட்டுக்கலாம். இதையும் நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். உப்பு வந்து தேவையான அளவு நம்ம போட்டு வணக்கிக்கலாம். நம்ம கறி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்க வேண்டியதான். பத்தலை அப்படின்னா டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கறியை போட்டுக்கலாம். அடுத்ததாக அலசி எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை நம்ம போட்டுக்கலாம். கறி எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா நம்ம இப்போ கிண்டி விட்டுக்கலாம். எல்லாமே மசாலா எல்லாம் சொதற மாதிரி நம்ம கிண்டிக்கலாம். இது சிக்கன் மசாலா போட்டாச்சு. இது கொஞ்சமாக தான் இருந்தது. அடுத்தது ஒரு பாக்கெட் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஃபுல்லாத்தையும் போட்டுரு. நல்லா கிண்டிக்கலாம். அடுத்தது வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், தனி மல்லித்தூள் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து இப்போ போடுறது மல்லித்தூள். ஆ ஓகே, போதும் போதும் போதும். வந்து மல்லித்தூள், மல்லித்தூளை நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இன்னும் கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சனா போடு. ஓகே, அவ்வளோதான்.
வச்சுட்டு போ, வெந்தோடனே இறக்கி வச்சுக்கிறேன்.
குழம்பு வந்து நல்லா கூட்டி கூட்டி வச்சாச்சு. இனிமேல் வேக வேண்டியது தான். எல்லாமே டேஸ்ட்டு பார்த்தாச்சு. உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. தேவைப்பட்டதுன்னா நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஓகே, இனிமேட்டுக்கு வேகட்டும். வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஏன் தம்பி அங்கே போற?